ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடல் மீனவன். இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சுத்து வலையை பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக தொழில் இல்லாமல் கட்டில் கிடந்துச்சு வல்லம். ஆனால் காற்றடிச்சிருக்குன்னு நினச்சி இப்போ கடலுக்கு வந்திருக்கோம். அதனால் எல்லோரும் தண்ணியில் இறங்கி மீன் பார்க்குறாங்க.
நல்லா வலியக்கூடிய வெள்ளம். ஏற வேண்டியானே.
எல்லா இடமும் இறங்கி அலசியாச்சுங்க. எங்கேயுமே மீன் கிடைக்கலங்க. இன்னும் மீன் இறங்கவே இல்லைங்க கடலில். அதனால் கரையை போகிறதுக்கு ஒரு முடிவு பண்ணிட்டோமுங்க. இன்னொரு நாளைக்கு பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. கடல் மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை விட அடுத்த வீடியோவில் நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.